அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள்.
ஏ பாலு, சென்னை 20. உயர்கணித சார ஜோதிடத்தில் கணித்த ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பரிகாரம் என்ற நியதி உண்டா? அப்படியென்றால் சார ஜோதிடத்திற்கும் பாரம்பரிய முறைக்கும் என்ன வித்தியாசம்?
அதாவது சார், இந்த கடவுள் இதெல்லாம் வந்து உணர்வுகள் சார்ந்தது. ஆக்சுவலா அந்த கடவுள் இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு பட்டிமன்றம் வச்சுன்னா எது ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க சார்? கடவுள் இல்லைங்கிறது தான் ஜெயிக்கும். ஏன்னா அந்த மாதிரி உலகம். ஆனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அறிவியல் பூர்வமான முறைக்கு நம்ம பரிகாரம் பண்ணா சரியாயிடும் அப்படிங்கிறது ஒரே லைன்ல சொல்றதை விட அதுக்கு ஜாதகத்துல சில அமைப்பு இருக்கும். அதாவது ஜாதகத்துல 9வது பாவம் என்பது இயற்கை தெய்வீகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. 5வது பாவம் என்பது பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடியது. இந்த 5 9வது பாவங்கள் ஜாதகத்தில் நல்லா வலுத்திருந்தா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது ரெண்டு விதமான கான்செப்ட். அதாவது ஒரு பாவம் வலுத்திருக்குன்னா அகம் சார்ந்த விஷயத்துக்கு வலுத்திருக்கா, புறம் சார்ந்த விஷயத்துக்கு வலுத்திருக்கா அப்படிங்கிற மாதிரி. உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வேலையே கிடைக்கல, இவருடைய ஜாதகத்துல 5வது வீடு 2, 4, 10 இந்த மாதிரி தொடர்பு கொண்டா இவருக்கு பரிகாரம் பண்ணா வேலை கிடைக்கலாம். ஏன் அப்படின்னா 5வது வீடோ 9வது வீடோ ஒரு ஜாதகத்துல எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவத்துடைய விஷயங்கள் இயற்கை மூலமாக, இயற்கை அப்படிங்கிறது தெய்வம்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இயற்கை அப்படின்னு எடுத்தாவே என்னுடைய புக்கில் நீங்க எல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா எங்கேயும் நான் கடவுள்னு சொல்லியிருக்க மாட்டேன், இயற்கைன்னு சொல்லுவேன். இயற்கை என்பது இயற்கை தெய்வம் ரெண்டும் ஒண்ணுதான், ஓகேங்களா? அந்த வகையில் 5வது வீடும் 9வது வீடும் அவர் எந்த விஷயத்துக்காக பரிகாரம் பண்ண போறாரோ அந்த விஷயத்துக்கு சாதகமா இருந்தால் பரிகாரம் பலிதமாகும். உதாரணத்துக்கு திருமணத்துக்காக ஒருத்தர் முயற்சி பண்றாரு, 7வது வீடு கெட்டு போச்சு, கலத்திரக்காரன் சுக்கிரன் கெட்டு போச்சு, லக்னம் கெட்டு போச்சு அப்படின்னா அந்த ஜாதகத்துல 9வது வீடு 6வது வீட்டையோ அல்லது 8வது வீட்டையோ 12வது வீட்டையோ தொடர்பு கொள்ளாமல் இருந்தால் அவருக்கு பரிகாரம் பண்ணா சிறப்பு. அதுலயும் 9வது வீடு 7வது வீட்டுக்கு சாதகமான 1, 3, 5, 7, 9 இந்த மாதிரி வீட்டை 9வது வீடு வந்து இந்த ஒற்றைப்படை வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அகம் சார்ந்த விஷயத்துக்காக நீங்க பண்ணக்கூடிய பரிகாரங்கள் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி 9வது வீடு இரட்டைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அகம் சார்ந்த விஷயத்துக்காக பண்ணக்கூடிய பரிகாரங்கள் பலிதமாகாது. புறம் சார்ந்த விஷயத்துக்காக பண்ணக்கூடிய பலிதம் தான் பண்ணக்கூடிய பரிகாரம் தான் பலிதமாகும். அதாவது நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய அகம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக நடக்காது.
ஏன்னா பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு புறம் சார்ந்த ஜாதகமாக தான் அது இருக்குமே ஒழிய அகம் சார்ந்த விஷயங்கள் குறைவா இருக்கும் அவங்களுக்கு. ரொம்ப அடிமட்ட ஏழைக்கு பார்த்தீங்கன்னா புறம் சார்ந்த விஷயத்துக்கு சொல்லக்கூடிய பலன்கள் சரியா நடக்காது. உதாரணத்துக்கு வேலையே இல்லாதவருக்கு ஒன்பதாவது வீடுனா வீக்கா போனாதான் வேலை இல்லாம போகும். அதாவது ஒன்பதாவது வீடு ஜாதகத்துல 5 9ஐயோ அல்லது 8 12ஐயோ தொடர்பு கொள்ளும் போது அந்த பாவத்தோட காரம் கம்மியாயிடும். அதனால அவங்களுக்கு வேலை கிடைக்காத அமைப்பு. இவர்களுக்கு பரிகாரம் பண்ணா சரியா வராது. அதாவது ரொம்ப காமெடியா சொன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, விதி என்பது கிடைக்கும் அப்படின்னா தான் கிடைக்குமே ஒழிய கிடைக்காதுன்னா கிடைக்காது. அதனால இங்க என்ன சொல்ல வரேன்னா, ஒன்பதாவது வீட்டையும் ஐந்தாவது வீட்டையும் பார்த்து தான் நம்ம பரிகாரம் பண்ணா நடக்குமா நடக்காதான் எடுக்க முடியும் ஒழிய எல்லா வித பரிகாரத்துக்கும் இங்க வந்து பலன் கிடைக்கின்றது ஒரு ஏற்புடையது இல்லை. அப்படி பலன் கிடைக்கிற மாதிரி இருந்தா நாம எந்த வேலையும் செய்ய மாட்டோம், நேரா கோயில்ல போய் உட்காந்து. உதாரணமா ஒரு சின்ன ஒரு விஷயத்தை சொல்ற பாருங்க. கோயில்ல பூசை செய்யக்கூடிய அந்த அர்ச்சகரை விட வெளியில இருக்கிறவங்க தான் பெரிய பணக்காரங்களா இருக்காங்க. அதனால வந்து யார் யாருக்கு என்னென்ன விதியோ அந்த விதிதான ஒழிய பரிகாரங்கள் மூலமாகவோ மற்றவற்றின் மூலமாகவோ மிக பெரிய மாற்றத்தை நாம் உருவாக்க முடியாது. அதாவது விதி என்பது ஒரு ரப்பர் துண்டு மாதிரி. அதுக்கு தசாபுத்திகள் சாதகமாக இருந்தால் அந்த ரப்பர் துண்டை நம்ம ஓரளவுக்கு இழுக்கலாம். ஒரு அடி ரப்பர் துண்டை நீங்க அதிகபட்சமா 1.25 அடி இழுக்கலாம். ஆனா 2 மீட்டர் 3 மீட்டர் இழுக்க முடியாது.